இன்றைக்கி நம்ம சிக்கன் முந்திரி அரைச்சி விட்ட குழம்பும் பெப்பர் ஃப்ரையும் தாங்க செய்ய போகிறோம். Chicken pepper fry. அதுக்கு நான் வந்துட்டு ஒரு பாத்திரத்தை வந்து ஃபஸ்ட்டு சிக்கன் முந்திரி கிரேவிக்கு வந்துட்டு வச்சுக்கிட்டேன். இப்போது வந்து நம்ம இன்னொரு அடுப்பை பற்ற வச்சு இதில் ஒரு பாத்திரத்தை வச்சுப்போம். இதில் நான் கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றிக்கிறேன். தேவையான அளவு ஊற்றினா போதும், ரொம்ப சேர்க்க தேவையில்லை. இப்போ நான் இங்கே மிளகு ஃப்ரைக்கு வந்துட்டு எண்ணெய் சேர்த்துக்கிறேன். நாங்கள் எப்பவுமே கடுகு சேர்த்துப்போம் நான்வெஜ்ஜாக இருந்தாலும். ஸோ அதனால் கடுகு சேர்த்துக்கிறேன். நெக்ஸ்ட்டு கருவேப்பிலை சேர்த்துக்கிறேன். நெக்ஸ்ட்டு நம்ம தேவையான அளவுக்கு வெங்காயம் சேர்த்துக்கிறோம். இப்போது இது நல்லா வதங்கட்டுங்க. வெங்காயம் வதங்கின உடனே வெங்காயம் நம்ம கொஞ்சம் லைட்டாக வதங்கினா போதும். ஒரு 50% வதங்கட்டும். ஒரு 50% வதங்கினதும் நம்ம இஞ்சி பூண்டு விழுது சேர்த்துக்கலாம். நான் சொன்னேன்ல 50% வதங்கணும்னு சொல்லிட்டு, இதில் நான் இஞ்சி பூண்டு பட்டை லவங்கம் எல்லாமே போட்டு சோம்பு எல்லாமே போட்டு அரைச்சி வச்சுருக்கேன். ஸோ இந்த பேஸ்ட்டை வந்து இதில் ஆட் பண்ணிக்கலாம். தேவையான அளவு ஆட் பண்ணிக்கலாம். சில பேருக்கு வந்து இஞ்சி பூண்டு வந்து மைல்டாக சேர்த்தா பிடிக்கும், சில பேருக்கு வந்து கொஞ்சம் நிறைய இருந்தால் பிடிக்கும். இப்போ நான் வந்துட்டு நம்மளோட பெப்பர் ஃப்ரைக்கு வந்து சிக்கன் எடுத்து போட போகிறேன். நம்மளோட பெப்பர் ஃப்ரைக்கு தக்காளி எல்லாம் ஆட் பண்ண போகிறது கிடையாது. ஸோ அதனால் டைரெக்டாக சிம்பிளான ஒரு ரெசிபி தான், ரொம்ப ரொம்ப சிம்பிளான ரெசிபி. இப்போ நம்மளோட கிரேவிக்கு வந்துட்டு இது ரெடி ஆயிடுச்சு. இதில் நான் கொஞ்சம் தக்காளி ஆட் பண்ணிக்கிறேன்.
தக்காளி ஆட் பண்ணிவிட்டு நல்லா கலந்து விட்டுக்கலாம். தக்காளி பச்சை வாசனை போகிற அளவுக்கு ஒரு 2 நிமிஷம் வேகட்டும். இப்போ வந்துட்டு இந்த கறி ஓரளவுக்கு வதங்கிடுச்சுங்க. தண்ணி பிரிஞ்சு வந்துட்டுருக்கு. ஓரளவுக்கு வதங்கி தண்ணி பிரிஞ்சு வருது. இந்த ஸ்டேஜில் நம்ம என்ன பண்ணுறோம், ஒரு அரை டீஸ்பூனுக்கும் கம்மியாக மஞ்சள் தூள் சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக ஒரு ஸ்பூன் அளவுக்கு, ஒரு டீஸ்பூன் அளவுக்கு தனியாத்தூள். இது நம்ம அரைச்ச மிளகாத்தூளுங்க, அதனால ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு நம்ம மிளகாத்தூள் சேர்த்துக்கிட்டு இப்போ என்ன பண்ணுறேன்னா, நான் இந்த அளவுக்கு உப்பு எடுத்திருக்கேன். இந்த அளவுக்கு உப்பு எடுத்திருக்கேன், கல் உப்பு. இது எங்கள் டேஸ்ட்டுக்கு ஏற்ற மாதிரி. ஸோ இது எல்லாத்தையும் சேர்த்து இப்போ கிளறி விட்டு நம்ம ஒரு மூடி போட்டு மூடி வச்சிடலாங்க. இது இன்னும் நல்லா வேகட்டும். இது அப்படியே நம்ம சிம்மில் வச்சு வேக வச்சுக்கலாங்க. இப்போ இந்த தக்காளி எல்லாம் நல்லா வதங்கிடுச்சுங்க. இப்போ என்ன பண்ணுறோம், நம்ம சிக்கனை சேர்த்துக்கலாங்க. வச்சுருக்க சிக்கனை நல்லா வாஷ் பண்ணி வச்சுருக்கோம். இந்த சிக்கனை இதில் போட்டு நல்லா கலந்து விட்டுறலாம். நல்லா கலந்து விட்டு இப்போ நம்ம என்ன பண்ணுறோன்னா, இந்த சிக்கனுக்கு தேவையான உப்பை நம்ம இப்போவே போட்டுடுறோம். இது வேகட்டும். ஸோ இதுக்கு தேவையான உப்பு, இதுக்கு தேவையான மஞ்சள் தூள், இதுக்கு தேவையான கொத்தமல்லி தூள் வந்து நம்மளே அரைச்சது. ஸோ இதை நம்ம வந்துட்டு ஆட் பண்ணிக்கிறோம். ஒரு 3 ஸ்பூன் ஆட் பண்ணால் போதும். தனியாத்தூள் ஆட் பண்ணிவிட்டு நம்மளே அரைச்ச மிளகாத்தூள் ஒரு அரை ஸ்பூன் ஆட் பண்ணால் போதும். இப்போ வந்து நம்மளே அரைச்சி வச்சுருக்கோங்க கரம் மசால். நம்மளே அரைச்ச கரம் மசால் கொஞ்சம் ஆட் பண்ணிக்கலாம். இது வேணும்னா சொல்லுங்கள், ரெசிபி வந்துட்டு நாங்கள் போடுறோம் ரெசிபி வீடியோ. கரம் மசாலா எப்படி அரைக்கிறதுன்னு சொல்லிட்டு. கரம் மசால், கறி மசால், சாரி நான் மாற்றி சொல்லிட்டேன், கறி மசாலுங்க.
இதை நல்லா கிளறி விட்டுட்டோம். நல்லா கிளறி விட்டோங்க. இது ஒரு 2 நிமிஷம் மட்டும் தண்ணி சேர்க்காம அப்படியே மூடி வச்சுக்கலாம். இப்போ இந்த பெப்பர் சிக்கனில் வேகிற அளவுக்கு தண்ணி ஊற்றிட்டு இதை நம்ம நல்லா கலந்து விட்டுட்டு இதை வந்து மூடி போட்டு மூடி வச்சுக்கிறோம் வேகிற வரைக்கும். இங்கே நம்ம சிக்கன் வந்து தண்ணி விட்டு நல்லா வெந்துட்டுருக்குங்க. இப்போ நம்ம சிக்கன் நல்லா தண்ணி விட்டு வந்திருக்கு. இதையும் நம்ம தேவையான அளவு தண்ணி சேர்த்து வேக வச்சிடலாம். இப்படி இருக்கு. இப்போ நம்ம நல்லா கலந்து விட்டு இதை ஒரு மூடி போட்டு மூடிக்கலாம். இது அப்படியே ஒரு 10 நிமிஷம் வேகட்டும். இப்போ நம்ம பெப்பர் சிக்கன் வந்துட்டு தண்ணியெல்லாம் வற்றி நல்லா வெந்துருச்சுங்க. அரைச்சி வச்ச பெப்பர் இதில் நான் பட்டை சோம்பெல்லாம் முன்னாடியே இஞ்சி பூண்டு விழுதோடு அரைச்சதுனால நான் பெப்பரை மட்டும் லைட்டாக எடுத்து அரைச்சி வச்சுருக்கேன். இதை ஆட் பண்ணிக்கலாம். இதை ஆட் பண்ணிவிட்டு லேசாக கலந்து விட்டுட்டு இது ரொம்ப நேரம் வேக வைக்கக்கூடாதுங்க மிளகு சேர்த்ததுக்கப்புறமா, ஏன்னா அது ஒரு கசப்பு தன்மை வந்துடும். இப்போ இதில் கொஞ்சமாக மல்லி இலை சேர்த்துட்டு அப்படியே கிளறி விடுறோம். அவ்வளோதாங்க, சுவையான பெப்பர் சிக்கன் இப்போ ரெடி ஆயிடுச்சு. இப்போது இந்த சிக்கன் வந்து நல்லா வெந்துடுச்சுங்க. இதில் நான் வந்து முந்திரியும் ஒரு 20 முந்திரி, அதுக்கப்புறம் கொஞ்சமாக கடலை அதை சேர்த்து அரைச்சி வச்சுருக்கேன். இதை வந்து நம்ம எல்லாம் ஆட் பண்ணிக்கலாம்.
ஆட் பண்ணி நல்லா கிளறி விட்டுக்கலாம். இப்போ பாருங்கள், கிரேவி நல்லா திக்காகுது. கொஞ்சமாக வாட்டர் ஆட் பண்ணி இதே மிக்சர் ஜாரில் ஆட் பண்ணி எடுத்துக்கிறேன். இதில் அப்படியே கொஞ்சமாக தண்ணி ஆட் பண்ணி நான் இதில் சேர்த்துக்கிறேன். இதை இப்போ வேகட்டுங்க, கொஞ்சம் மூடி வச்சுக்கலாம். மூடி வச்சுட்டு 2 நிமிஷத்துக்கு அப்புறம் பார்க்கலாம். இப்போ 2 மினிட்ஸ் ஆயிடுச்சுங்க. குழம்பு நல்லா கொதிச்சிருச்சு. இப்போ நம்ம இந்த மல்லி இலையை போட்டு இறக்கிக்கலாம். அவ்வளோதாங்க. இப்போ நம்மளோட pepper chicken and chicken gravy ready ஆயிடுச்சுங்க. நம்ம சாப்பிட்லாம் வாங்க.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.